Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம், என்னென்ன காதல் வாழ்க்கை, வியாபார பணிகள், அலுவலக பணிகள் அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா மற்ற ராசியை நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்கள் ராசிக்காக வெயிட் பண்ண தேவையில்லைங்க. ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எதுக்குன்னா அப்போதான் உங்களுக்கு புது வீடியோக்கள் சுட சுட ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ஏழாம் இடத்திலிருந்து குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல சூ அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இது தவிர ராசியிலேயே ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். குரு பகவானும் சுக்கிர பகவானும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள நல்ல சூழலும் ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கையும் மூன்றாம் இடத்துல சூரியனும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு வெவ்வேறு வகையில லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. அதிலும் குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில அதிகமான சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அமைதியான ஒரு நல்ல சூழல் உங்க குடும்பத்துல நிலவக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு நாள். மாணவர்கள் கல்வியில மிகப்பெரிய சாதனைகளை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கல்வியில முன்னேற்றம் வேற லெவல்ல பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் உங்க பணிகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டெக்னிக்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்குவீங்க. நெளிவு சுழிவு என்னென்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. அதனால உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் உங்க வேலைகளை பற்றி ஏற்படும். அதுவும் உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழலாக அமையும் நண்பர்களே. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் பொறுப்பாக செயல்படணுங்க. உங்க வேலைகளை கண்ணும் கருத்துமாக முடிக்கணும். கொஞ்சம் கூடுதல் கவனம் உங்க வியாபாரத்தில் நீங்க செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களது வியாபாரத்தை நல்ல முன்னேற்றகரமாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. இப்பொழுது ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால வியாபாரத்தில் நீங்க கொஞ்சம் ஆர்வம் செலுத்திங்கன்னா போதுங்க, உங்களுக்கு விரைவிலேயே நல்ல முன்னேற்றகரமான நல்ல லாபமான சூழ்நிலை வந்து புதிதாக கண்டறிய முடியும். அந்த மாதிரி நல்ல சூழல் இருக்குங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும்போது நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். உடல்ல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கிவிடும். அது உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை பெற்று தரும் நண்பர்களே. மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
அழியா செல்வத்தை பெறுவதற்காக கல்வி வாய்ப்புகள் நிறைய இன்னைக்கு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உயர்கல்வி மனதிற்கு பிடித்த வகையில மனதிற்கு பிடித்த கல்லூரி அல்லது கால இப்போ ஸ்கூல்ல வந்து நீங்கள் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால மாணவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்துல திருமணங்கள் அல்லது இதர சுபகாரியங்கள் இப்பொழுது நடத்தலாம். அதுக்காக கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல சக்சஸ் அதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. சொல்லி அற்புதமான ஒரு நாள். அது உங்களுக்கு ஒரு லாபகரமான சூழலாக அமையும். இப்பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாத தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிதாக புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அது குறித்த நல்ல செய்திகள், குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய டென்ஷன்ல இருந்து இன்னைக்கு ரிலீவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அதுல இருந்து வெளி விடுபட்டு டென்ஷன்ல இருந்து விடுபட்டு நிரந்தரமாக உங்களது வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள சரியான நேரமாக இது அமைகிறதுங்க. இன்றைய தினம் திடீர்னு சில கெஸ்ட் வீட்டுக்கு உங்களுக்கு அழையா விருந்தினராக வந்து சேரலாம். அதனால இன்றைய தினம் நீங்கள் என்ன நன்மைகள் பெற முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக சில அதிர்ஷ்டகரமான சூழலும் அமையுங்க. நிதி நன்மைகள் உங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தொலைதூர தூரத்து உறவினர் ஒருவரிடமிருந்து ஒரு நல்ல தகவல் நீங்கள் எதிர்பாராத வகையில் சர்ப்ரைஸாக வந்து சேரலாம். அதன் மூலமாக இன்றைய நாள் மிக உற்சாகமாக ஒரு சர்ப்ரைஸாக ஒரு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு மட்டுமல்ல உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் அந்த தகவல் மூலமாக ஒரு சர்ப்ரைஸான உற்சாகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களது தோட தோற்றத்தை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில நீங்கள் வந்து உங்க பார்ட்னர்ல இருக்கக்கூடிய வகையில சில மாற்றங்களை நீங்க செய்வீங்க. அது மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஈர்ப்பு உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலர் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ் இன்னைக்கு பண்ணிட்டு உங்க காதலரை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. அற்புதமான ஒரு நல்ல ஒரு உற்சாகமான சூழலில் காதல் வாழ்க்கையில் இருக்கிறது. தித்திக்கும் அந்த காதல் வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க நேரத்தை நீங்கள் அதிகமாக காதலுக்காக செலவிடலாம். இன்றைய தினம் உங்களுக்கு வேறு நாடுகள், அதாவது வெளிநாட்டிலிருந்து கூட தொழில் தொடர்புகளை உருவாக்கி கொள்வதற்கு அருமையான நேரமாக அமைகிறதுனால வெளிநாடு சம்பந்தமான வியாபாரம் அல்லது புதிய கான்டாக்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது குறித்த முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக வியாபாரம் மிகப்பெரிய அளவில் உலகளாவிய அளவில் வளரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கும் சூப்பராக இருக்கிறது. திருமண வரன்கள்லாம் வீடு தேடி வரக்கூடிய நல்ல யோகம். திருமண பேச்சுவார்த்தைகள் தாராளமாக நீங்கள் செய்யுங்க. இன்றைய தினம் உங்களது இழப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த லாஸ் எல்லாம் நீங்க இப்போ ரெக்கவரி பண்ண முடியுங்க. இழப்புகளை ஈடு செய்ய நீங்க புதிய முயற்சிகள் எடுக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வளர்ச்சி கூடக்கூடிய ஒரு நல்ல யோகம் அதன் மூலமாக உருவாகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகையில சில தொகை உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. திருமண வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நீங்கள் உங்க வாழ்க்கை துணையை காதலிக்கக்கூடிய வகையில அதனால காதல் வயப்படக்கூடிய சூழல் தான் இருக்குதுங்க. அதனால ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இல்லற வாழ்க்கையில கிடைக்கும். தம்பதியரிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களை வெவ்வேறு வகையில பாராட்டி புகழ்ந்து எழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக காதல் வாழ்க்கை மற்றும் உங்களது திருமண வாழ்க்கையும் மிக மிக இனிமையாக மாறுங்க. இன்றைய தினம் வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. திருமண வாழ்க்கை இன்னும் அழகாக மாறிவிடும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு லைட் ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. லைட் ப்ளூ கலர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மன அமைதி பெறுங்க. குடும்பத்தில் நல்ல சண்டை சச்சரவு இல்லாத சூழல் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. உங்களுடைய இதில் அலுவலக பணிகளில் சில டெக்னிக்கான இந்த புதிய யுக்திகளை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய, நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உடல் தொந்தரவுகள் எல்லாமே குறையுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் குறையக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. நண்பர்கள் வழியில கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. நல்ல மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு இன்னும் சூப்பராக அமையுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரத்தில் கூடுதல் பொறுமையாக இருக்கிறது மூலமாக உங்களது உங்க பொறுமை காரணமாக வியாபாரத்தில் அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியுங்க. லாபகரமான நல்ல சூழல் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொந்த பந்தங்கள் மூலமாக மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய, ஒரு உறவினர் மூலமாக அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.